Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாப்பிள்ளை செழியனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே அன்னபூர்ணி கிட்ட புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த இசக்கியும் மகாவும் சேர்ந்துக்கிட்டு செழியன் பயந்துக்கிட்டு ஓடிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை வேற யாருமே நம்பவே இல்லை. செழியனை யாரோ கடத்திட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே சஞ்சயும் வந்து தேட ஆரம்பிக்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, ஆறுமுகம் மற்றவங்க எல்லாமே மண்டபம் ஃபுல்லாகவே தேடுறாங்க. மொட்டை மாடி முதற்கொண்டு எல்லாமே தேடுறாங்க. ஆனால் எங்கேயுமே செழியன் கிடைக்கவே இல்லை. இப்போ சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜரை கூப்பிட்டு சிசிடிவியை செக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சிசிடிவியை செக் பண்ணும் பொழுது கொஞ்ச நேரத்தில் சிசிடிவியோட எல்லா கேமராவுமே ஆஃப் ஆகி இருக்கிறத பார்க்குறாங்க. என்னடான்னு போய் செக் பண்ணால் எல்லாருமே சேர்ந்து வேணும்னே கேமரா ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்குறாங்க. பிளான் பண்ணி தான் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் செழியன் வந்து மாப்பிள்ளை பயந்து தான் ஓடி போயிட்டாப்புல அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் அப்பயும் யாருமே நம்பவே இல்லை. நம்ம சஞ்சயும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செழியனை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வெளியில் போகிறாப்புல. இந்த பக்கம் செழியனை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ கடத்திக்கிட்டு போய் ஒரு ரூமை குடோனில் வச்சு திறந்து போடுறாங்க. அதாவது ஒரு பைக்குள்ளே தானே போட்டு தூக்கிட்டு போனாங்க. இப்போ தான் செழியனையே காமிக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் காயத்ரிக்கு இப்போ தான் தெரிய வருது. காயத்ரி ரொம்பவுமே அழுது புலம்புறாங்க. காயத்ரி வந்து செழியன் எப்பயுமே என்னை கைவிட மாட்டேன்னு என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சைகையிலேயே செஞ்சு காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.